வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். நாட்டின் 78வது சுதந்திர தினத்தை ஒட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்றிரவு 7 மணிக்கு நாட்டு மக்களுக்கு உரையாற்றுகிறார். இல்லந்தோறும் தேசிய கொடி இயக்கத்தில் நாட்டு மக்கள் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கேட்டுக் கொண்டுள்ளார். நகராட்சி நிர்வாகத்துறைக்கு மாநில அரசு 24,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்துள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு கே என் நேரு தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் தோட்டக்கலை பயிர்களின் சாகுபடியை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அதிகாரிகளை மாநில அமைச்சர் திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அறிவுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் 13 மாவட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். நாட்டின் 78வது சுதந்திர தினத்தை ஒட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்றிரவு 7 மணிக்கு நாட்டு மக்களுக்கு உரையாற்றுகிறார். ஆகாஷவாணி மற்றும் தூர்தர்ஷனின் அனைத்து அலைவரிசைகளிலும் அவரது உரை இடம்பெறுகிறது. குடியரசுத் தலைவர் உரையின் தமிழாக்கம் இரவு மணி 9:30க்கு ஒலிபரப்பாகிறது. இதனை மாநிலத்தில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் அஞ்சல் செய்யும். குடியரசுத் தலைவரின் உரையை அடுத்து வழக்கமாக இரவு மணி 7:15க்கு ஒலிபரப்பாகும் ஆகாஷவாணி செய்தி அறிக்கை இரவு 8 மணிக்கு ஒலிபரப்பாகும். இல்லந்தோறும் தேசிய கொடி இயக்கத்தில் நாட்டு மக்கள் அனைவரும் பங்கேற்று தங்கள் இல்லங்களில் தேசிய கொடியை ஏற்ற வேண்டும் என தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்த இயக்கத்தின் ஒரு பகுதியாக தில்லியில் தமது இல்லத்தில் அவர் நேற்று தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். இது தொடர்பாக அவர் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், வீரமும் தியாகமும் இணைந்து பெற்ற சுதந்திரத்தின் அடையாளமாக தேசிய கொடி விளங்குகிறது என்றும், இதை மக்கள் தங்கள் இல்லங்களில் ஏற்றுக் கொண்டாட வேண்டும் என்றும் கூறியுள்ளார். நாடு சுதந்திரமடைந்த போது ஏற்பட்ட பிரிவினை துயரங்கள் தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. 1947ஆம் ஆண்டு இதே நாளில் இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் பிரிக்கப்பட்ட போது ஏற்பட்ட வன்முறையில் ஏராளமானோர் உயிரிழந்தனர். பிரிவினையின் போது ஏற்பட்ட துயரங்களை நினைவுகூர்ந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 14ஆம் தேதி பிரிவினை துயரங்கள் நினைவு தினமாக அனுசரிக்கப்படும் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. இந்நாளையொட்டி நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பிரிவினையால் ஏற்பட்ட துன்பங்களை நினைவுகூரும் நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. சென்னையில் ஆளுநர் மாளிகையில் தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சகத்தின் சார்பில் நடைபெறும் பிரிவினை துயரங்கள் தொடர்பான புகைப்பட கண்காட்சியை தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி இன்று தொடங்கி வைக்கிறார். நகராட்சி நிர்வாகத்துறைக்கு மாநில அரசு 24,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்துள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு கே என் நேரு தெரிவித்துள்ளார். திருவள்ளூரில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், சில நகராட்சிகளின் தரம் உயர்த்தப்பட்டதை அடுத்து மாநகராட்சிகளின் எண்ணிக்கை 25ஆக அதிகரித்துள்ளது என்றார்.
கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கிற 700க்கும் மேற்பட்ட கிராமங்களை நகராட்சியோடு பேரூராட்சியோடு இந்த ஊராட்சிகளை சேர்க்கக்கூடிய பணி, அதுக்கு ஒரு கமிட்டி அமைத்து எந்தெந்த பகுதியில் இணைக்க வேண்டும் என்பதை நம்முடைய IAS அதிகாரிகள் தலைமையில் கமிட்டி அமைக்கப்பட்டு அது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலே 138 நகராட்சி, 21 மாநகராட்சி, இன்றைக்கு 25 மாநகராட்சிகள் ஆகியிருக்கிறது. நகராட்சி துறைக்கு ஆண்டுதோறும் 24,000 கோடி நம்முடைய நகராட்சி துறைக்காக ஒதுக்கி தருகிறார்கள். திருவேற்காடு, திருநின்றவூர், பூந்தமல்லி, திருத்தணி, திருவள்ளூர் போன்ற பகுதிகளுக்கு இன்றைக்கு பாதாள சாக்கடை திட்டத்துடன் கூடிய குடிநீர் பணியை இப்போது மதிப்பீடு DPR போடப்பட்டிருக்கிறது. விரிவான திட்டறிக்கை தயாரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. விரைவிலே இந்த பணிகள் திருவள்ளூரில் இருக்கிற அத்தனை நகராட்சிகளிலும் அடிப்படை வசதிகளை நிறைவேற்றக்கூடிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழகத்தில் ஊரக உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல் விரைவில் நடத்தப்படும் என்றும் அமைச்சர் திரு KN Nehru கூறியுள்ளார். இளைஞர்களுக்கு படிப்பிற்கேற்ற வேலைவாய்ப்புகளை உருவாக்கித் தர வேண்டும் என்ற நோக்கில் மாநில அரசு செயல்படுவதாக தொழில்துறை அமைச்சர் திரு TRB ராஜா கூறியுள்ளார். இந்திய தொழில் கூட்டமைப்பு சார்பில் சென்னையில் நடைபெற்ற கருத்தரங்கில் பங்கேற்று பேசிய அவர், தமிழகத்தின் பொருளாதாரத்தை $1 டிரில்லியன் என்ற அளவுக்கு உயர்த்த கிராமப்புறங்களின் வளர்ச்சி மிக அவசியம் என்று தெரிவித்தார். கிராமப்புறங்களில் தொழில் முதலீடுகளை அதிகரிக்கும் நோக்கில் கூடுதல் மானியங்கள் வழங்கப்பட்டு வருவதாக திரு TRB ராஜா கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நேயர்களே, நாட்டின் சுதந்திர தினத்தை ஒட்டி இல்லந்தோறும் தேசிய கொடியேற்றும் இயக்கம் தற்போது நடைபெற்று வருகிறது. வரும் 15ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த இயக்கத்தில் அனைவரும் பங்கேற்று தேசிய கொடியை ஏற்றி எடுத்துக்கொண்ட செல்ஃபி புகைப்படத்தை harghartiranga.com என்ற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வோம். தேசிய கொடியை ஏற்றுவோம், தேசத்தின் பெருமையை போற்றுவோம்.
தமிழகத்தில் தோட்டக்கலை பயிர்களின் சாகுபடியை அதிகரிக்க உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என அதிகாரிகளுக்கு மாநில வேளாண் அமைச்சர் திரு MRK Panneerselvam அறிவுறுத்தியுள்ளார். சென்னையில் நேற்று தோட்டக்கலைத்துறை மூலம் செயல்படுத்தப்படும் திட்டங்கள் குறித்து அவர் ஆய்வு மேற்கொண்டார். தோட்டக்கலை பண்ணைகளில் உற்பத்தியை அதிகரிக்கவும் புதிய வகை பழச்செடிகளை நடவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். கீரைகள் மற்றும் காய்கறிகள் சாகுபடியை ஊக்குவிக்க வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தினார். மக்கள் அதிகமாக வசிக்கும் சென்னை மாநகருக்கு காய்கறிகளின் வரத்தை அதிகரிக்கச் செய்ய வேண்டும் என்றும் அதிகாரிகளை திரு MRK Panneerselvam கேட்டுக் கொண்டுள்ளார். போதைப்பொருள் கடத்தலை தடுக்க திமுக அரசு தவறிவிட்டதாக BJP மாநில தலைவர் திரு அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், தமிழகத்தில் போதைப்பொருள் தடுப்பு தொடர்பாக மத்திய போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு மேற்கொண்டுள்ள நடவடிக்கைகளை சுட்டிக்காட்டியுள்ளார். இதனை உணர்ந்து மாநில அரசு செயல்பட வேண்டும் என்றும் திரு அண்ணாமலை கூறியுள்ளார். கோவையில் நடைபெற்று வரும் பன்னாட்டு விமானப்படை பயிற்சி பல்வேறு நாடுகளுக்கு இடையே ஒருங்கிணைப்பை ஏற்படுத்தும் என விமானப்படை தளபதி திரு VR Chowdhury கூறியுள்ளார்.
கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இப்பயிற்சி போர் விமானங்கள் மற்றும் அவை சார்ந்த தொழில்நுட்பங்கள் தொடர்பானது என்று தெரிவித்தார். இந்த பயிற்சியில் முதல் முறையாக தேஜஸ் போர் விமானம் இடம்பெற்றதாகவும், இந்த விமானம் இனிவரும் பயிற்சிகளில் முக்கிய பங்கு வகிக்கும் என்றும் திரு we are Chowdhury கூறினார். ராமேஸ்வரம் மீனவர்கள் கடலுக்கு செல்லும் போது அடையாள அட்டை உள்ளிட்ட ஆவணங்களையும் உயிர்காக்கும் உடைகளையும் தவறாமல் எடுத்துச் செல்ல வேண்டும் என ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் திரு சிம்ரன்ஜித் சிங் காலோன் கேட்டுக் கொண்டுள்ளார். ராமேஸ்வரத்தில் நடைபெற்ற மீனவர்களுக்கான ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், கடலில் மீன்பிடிக்கும் போது எல்லை தாண்டி செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தினார். அவசர காலங்களில் மீனவர்களுக்கு உதவ கடற்படை தயாராக உள்ளதென்றும் அவர் தெரிவித்தார். மீனவர்களுக்காக மத்திய மாநில அரசுகள் செயல்படுத்தும் திட்டங்களை பயன்படுத்திக் கொள்ளுமாறும் மாவட்ட ஆட்சியர் கேட்டுக் கொண்டார். தமிழகத்தில் வேளாங்கண்ணியில் அடுத்த மாதம் நடைபெறும் திருவிழாவை ஒட்டி மும்பை வேளாங்கண்ணி இடையே நான்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்படவுள்ளதாக மத்திய ரயில்வே தெரிவித்துள்ளது. இம்மாதம் 26ஆம் தேதி முதல் அடுத்த மாதம் 9ஆம் தேதி வரை இரு மார்க்கங்களிலும் இந்த ரயில் இயக்கப்பட உள்ளது. இந்த ரயில்களுக்கான முன்பதிவு இன்று தொடங்கும் என மத்திய ரயில்வே கூறியுள்ளது. தமிழகத்தில் ஒரு சில பகுதிகளில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கன்னியாகுமரி, தென்காசி, தேனி, திண்டுக்கல், திருப்பூர், நீலகிரி உள்ளிட்ட 13 மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அந்த மையம் கூறியுள்ளது. பிற மாவட்டங்களில் சில இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் அம்மையம் தெரிவித்துள்ளது. இருவரிச் செய்திகள். ரஷ்ய எல்லைப் பகுதிகளில் யுக்ரைன் நடத்தும் தாக்குதல்களுக்கு தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் என ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புதின் கூறியுள்ளார். பங்களாதேஷில் தற்போது ஏற்பட்டுள்ள போராட்டத்துக்கும் அமெரிக்காவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. பார்சி சமூகத்தினரின் மேம்பாட்டுக்காக செயல்படுத்தப்படும் ஜியோ பார்சி திட்டம் தொடர்பான இணையதளத்தை மத்திய சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு புதுதில்லியில் தொடங்கி வைத்தார். புவி கண்காணிப்புக்கான EOS-08 செயற்கைக்கோள் SSLV T3 rocket மூலம் நாளை மறுநாள் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து விண்ணில் செலுத்தப்படும் என இஸ்ரோ தெரிவித்துள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் வாணியந்தலில் ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழ் புதிதாக கட்டப்பட்டுள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை ஆட்சியர் திரு எம்.எஸ். பிரசாந்த் நேற்று திறந்து வைத்தார். நாமக்கல் மாவட்டம் சந்திரசேகரபுரத்தில் மத்திய தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் மக்கள் தொடர்பு கள அலுவலகம் சார்பில் பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் இயக்கம் குறித்த சிறப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி இன்று நடைபெறுகிறது. நாட்டின் 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடியில் அஞ்சலக ஊழியர்கள் பங்கேற்ற தேசிய கொடி பேரணி நேற்று நடைபெற்றது. சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களில் உள்ள பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆன்லைன் பஸ் பாஸ் வழங்குவதற்கான சிறப்பு முகாம்கள் இம்மாதம் 20ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை நடைபெறும் என மாற்றுத்திறனாளிகள் நல இயக்குநர் தெரிவித்துள்ளார். சென்னையில் விபத்து இல்லாத மாநகரம் தொடர்பான இயக்கத்தின் ஒரு பகுதியாக மீனம்பாக்கத்தில் போக்குவரத்து காவல்துறையின் சார்பில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. சென்னை மாநகராட்சி நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்ட வருவாய் மற்றும் கல்வித்துறை சார்ந்த திட்டங்களை மேயர் திருமதி பிரியா நேற்று தொடங்கி வைத்தார். விளையாட்டுச் செய்தி. பாரிஸ் ஒலிம்பிக் மல்யுத்த போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் வினேஷ் போகத் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீடு மீதான தீர்ப்பு நாளை மறுநாள் வழங்கப்படும் என்று சர்வதேச விளையாட்டு நடுவர் மன்றம் தெரிவித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டின் 78வது சுதந்திர தினத்தையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்றிரவு 7 மணிக்கு நாட்டு மக்களுக்கு உரையாற்றுகிறார். இல்லந்தோறும் தேசிய கொடி இயக்கத்தில் நாட்டு மக்கள் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கேட்டுக் கொண்டுள்ளார்.
நகராட்சி நிர்வாகத்துறைக்கு மாநில அரசு 24,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்துள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு கே என் நேரு தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் தோட்டக்கலை பயிர்களின் சாகுபடியை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அதிகாரிகளை மாநில அமைச்சர் திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அறிவுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் 13 மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.